அன்பார்ந்த பகுஜன் திராவிட சொந்தங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு வந்து நாம மிக முக்கியமான விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு அரசியல் தளங்கள்ல பல செயல்பாட்டாளர்கள் இருக்கிறார்கள். சாதி அடிப்படையில், மத அடிப்படையில், சித்தாந்தத்தின் அடிப்படையில் எல்லாம் இருக்கிறாங்க. மொழி அடிப்படையில். இவர்கள் எல்லாரும் ஒரு கருத்தை என்னவென்றே தெரியாமல் போகின்ற போக்கில் வந்து குற்றஞ்சாட்டுறது, விமர்சனம் வைக்கிறது, இப்படியா இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோன்னா, தலித் அப்படின்னா என்னன்னே தெரியாது. ஆனால் அதை வச்சு ஒரு விமர்சனம் வைப்பாங்க. திராவிடம் அப்படின்னா என்னன்னே தெரியாது, அதை வச்சு ஒரு விமர்சனம் வைப்பாங்க. பகுஜன் அப்படின்னா என்னன்னு தெரியாது, அதை வச்சு ஒரு விமர்சனம் வைப்பாங்க. அதனால் முதல்ல இங்கே இருக்கக்கூடிய, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் இந்த இதுக்கான அர்த்தத்தை எல்லாம் புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த காணொலியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். ஏன் அப்படின்னா எல்லாமே இங்கே வந்து பிறப்பின் அடிப்படையில் பார்க்கப்படுகின்றது. இப்போ தலித் அப்படின்னா பட்டியலின மக்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி, திராவிடம் அப்படின்னா வந்து அது யாருக்குமே சொந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி, பகுஜன் அப்படின்னா சில பேர் வந்து தலித்துகளுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரியும், சில பேர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மட்டும்தான் சொந்தம் மாதிரி, இல்லைன்னா அது ஒரு தனித்த அடையாளம் மாதிரியும், இப்படியெல்லாம் பல்வேறு குழப்பங்கள் வந்து இங்கே நீடிச்சு இருக்கின்றது. எங்களுடைய தேசிய தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்கள் வந்து எங்களுக்கு அரசியல் பயிற்சிகள் மூலம்தான் எங்களை வந்து வார்த்தெடுக்கிறார். அதில் வந்து பல்வேறு விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்வார். அப்போ ஒருத்தன் ஒரு மனுஷனுக்கு என்ன பார்வை இருக்குது அப்படிங்கிறத வந்து அவனோட கருத்தை வச்சு நம்ம அறிஞ்சிக்கிடலாம், அவன் அவனோட அளவுகளை நம்ம வந்து புரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு. அந்த அடிப்படையில் இப்போ உற்சாதி பிரிவு, இப்போ சாதின்னு எடுத்துக்கிட்டால் சில பேர் வந்து நீங்கள் எந்த உற்சாதி அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இவனோட புத்தி எப்படி இருக்கும்? அப்போ அவன் மேலே வந்து நம்ம தேவையில்லாமல் என்னடா இப்படி கேட்குறானே அப்படின்னு கோவப்படுவான். ஆனால் அவனோட புத்தி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி ஒருத்தன் உற்சாதி பிரிவை பார்க்குறான் அப்படின்னா அவனுக்கு என்ன புத்தி இருக்கும் அப்படின்னா, மலம் உருட்டுற வண்டு இருக்குல்ல, அந்த வண்டோட புத்தி தான் அவனுக்கு இருக்கும். எப்படி வந்து மலம் மலம் கிடக்கும் அதை வந்து கிளறுமோ அதே மாதிரி தான் இவன் வந்து சாதிங்கிறது ஒரு மலம், அந்த மலத்தை வந்து இவன் கிளறி அதில் வந்து இவன் சுகம் காண்பான், குளிருவான். நீங்கள் எந்த கிளை அப்படிங்கிறது இவனுக்கு இந்த மாதிரியான புத்தி தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரியான ஆட்களை பார்த்தா சரி இவன் இவனோட அறிவு இவ்வளோதான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அவனை வந்து நம்ம எளிதாக வந்து கையாளலாம். அடுத்து ஒருத்தனுக்கு சாதி புத்தி இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் என்ன ஜாதி, நாங்கள்லாம் எப்படிப்பட்ட சாதி தெரியுமா, நாங்கள்லாம் எங்களுக்கு எவ்வளோ வரலாறு இருக்குது தெரியுமா அப்படின்னு சாதியை தூக்கிக்கிட்டு திரியிறவங்க. அதே மாதிரி நாங்கள் மட்டும்தான் இங்கே வந்து எல்லாமே, நாங்கள் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. இப்போ நாங்கள் தான் வந்து விவசாயத்தை கண்டுபிடிச்சோம், இல்லை நாங்கள் தான் வந்து அருவாவை அடித்தோம், இல்லை நாங்கள் தான் வந்து அதை செஞ்சோம் இதை செஞ்சோம், நாங்கள் தான் இந்த நாட்டையே கட்டி ஆண்டோம், இப்படிங்கெல்லாம் ஒருத்தன் பேசுகிறான் அப்படின்னா அவனுக்கு எந்த மாதிரியான புத்தி இருக்கும் அப்படின்னு எங்கள் தலைவர் சொன்னார் அப்படின்னா, சாக்கடையில் உலா வருகின்ற பன்னி, பன்னிக்கு என்ன புத்தி இருக்கோ அதே மாதிரி தான். ஏன்னா பன்னியை பார்த்தீங்க அப்படின்னா தலையை வந்து கீழே குனிஞ்சு தான் இருக்கும், அது வந்து வானத்தை இப்படி நிமிர்ந்துலாம் பார்க்காது. அப்போ அது எதை பார்க்குதோ, அது எவ்வளோ தூரம் பார்க்குதோ அதுதான் அதோட உலகம் அப்படிங்கும். இது வந்து மொழியை தூக்கி பேசுகின்ற அவங்களுக்கும் இந்த இந்த இது பொருந்தும். அவங்களும் அவங்க மொழி மட்டும்தான் பேசுவாங்க. ஆனால் அந்த மொழிக்குள்ளேயும் சாதி அதெல்லாம் எல்லாமே பார்க்குறாங்க. அப்போ இந்த மொழி ரீதியான அரசியல், சாதி ரீதியான அரசியல் எடுக்கிறவங்கள புத்தி எப்படின்னா, சாக்கடையில் உலா வருகின்ற அந்த பன்னிக்கு எந்த என்ன மாதிரியான புத்தி இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு புத்தி இருக்கும். ஏன்னா அவங்க பார்க்குற இடம்தான் அவங்களுக்கு பெருசாக இருக்கும். ஏன்னா அவங்க இந்த உலகத்தை பார்த்துருக்க மாட்டாங்க, இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு மக்களை பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த சின்ன உலகம்தான். அப்போ ஒரு கிணத்துல கிணத்து தவளை அப்படிம்பாங்க. இன்னும் எளிதாக சொல்லணும்னா கிணத்து தவளை, அந்த கிணறு தான் அதுக்கு பெருசாக தெரியும். அந்த மாதிரியான புத்தியை கொண்டவர்கள் தான் இந்த சாதி மொழி அரசியல் எடுக்கிறவங்க. அதுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து தலித். இந்த தலித் பார்வை, இவங்களோட பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னா காக்கா பார்வை அப்படிம்பாரு. காக்கான்னா இப்போ ஒரு காக்காவுக்கு ஆபத்து அப்படின்னா காக்கான்னு கரைஞ்சி எல்லாத்தையும் தட்டி கூப்பிடும், எனக்கு பிரச்சனை எனக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு ஒரே கூப்பாடு போட்டு இருக்கும். இந்த தலித் அரசியல் அப்படிங்கிறது வந்து சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு சாதிகள் நாங்கள் கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மிகவும் பின்தங்கி இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் எங்களுக்கான உரிமைகள் வேணும் அப்படின்னு உரிமைக்காக வந்து நிற்கக்கூடிய ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு சாதிகளை இணைச்சவங்க தலித் அரசு. இது இரண்டாயிரம் சாதிகளுக்கு பொருந்தும். அப்போ இங்கே குறிப்பாக இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டியலின மக்கள். இப்போ அட்டவணை சாதிகள் வந்து ஏன் எதுக்கு அப்படிங்கிறது தெரியாமல் இங்கே ஒரு தவறான புரிதல் இருக்குது. இங்கே அட்டவணை சாதிகள் என்பதுக்கு எந்த ஒரு வரி வரமுறையெல்லாம் கிடையாது. இவங்க மாட்டுக்கறி திம்பாங்க, இல்லைன்னா இவங்க இந்த தொழில் செய்வாங்க அப்படிலாம் கிடையாது. இங்கே வந்து பொதுவாக எண்பத்தஞ்சு சதவீத மக்கள் இவங்க வந்து சூத்திரர்கள் தான், இவங்க எல்லாருமே ஒரே ஆட்கள் தான். ஆனால் இந்த எண்பத்தஞ்சு சதவீத மக்கள் எண்பத்தஞ்சு சதவீத மக்களாக இருந்தால் இந்த நாட்டின் ஆட்சி அதிகாரம் வந்து இந்த மக்கள் கையில் போயிடும் அப்படிங்கிறதுக்காக பார்ப்பனியம் வந்து திட்டமிட்டு இந்த மக்களை சாதி ரீதியாக உடைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வர்ணாசிரம தர்மம் அந்த கட்டமைப்பு ரீதியாக உடைக்கிறாங்க, அதுக்கப்புறம் தனித்தனி சாதி ரீதியாக உடைக்கிறாங்க. அப்படி இந்த எண்பத்தஞ்சு சதவீத மக்களில் ஒரு கூட்டம் என் சாதி தான் முக்கியம், எனக்கு சாதி பெருமை தான் முக்கியம், எனக்கு வந்து குடிக்க கஞ்சி கூட இல்லை கூட பரவாயில்ல, எனக்கு சாதி தான் முக்கியம், நான் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, என் சாதி தான் முக்கியம், நான் அதுக்கு என் பெத்த பிள்ளையாக இருந்தால் கூட நான் கொல்லுவேன் அப்படிங்கிற ஒரு மோசமான மனநிலையில் இருக்கக்கூடியவங்க ஒரு கூட்டம் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள். இவங்க வந்து காந்தி பின்னாடி போயிட்டாங்க. சாதி பெருமை வேண்டாம், எங்களுக்கு உரிமை தான் வேணும், நாங்கள் இங்கே வஞ்சிக்கப்படுறோம், எங்களுக்கு கல்வியில் பங்கு வேணும், வேலைவாய்ப்பில் பங்கு வேணும், சமூகத்தில் எங்களுக்கு ஒரு அந்தஸ்து வேணும் அப்படின்னு சொன்ன மக்கள் தான் இந்த அட்டவணை சாதிகள். இந்த மக்கள் ஒரு அரசியல் கருத்தை முன்னெடுக்கிறாங்க. அதுதான் வந்து தலித் அரசியல். இப்போ இந்த தலித் அரசியல் இன்னைக்கு வேறுபட்ட விதமாக அது ஒரு மோசமான நிலையில வந்து இந்த மக்களை ஒரு மனநிலையில கொண்டு போய் விட்டுருக்கு. ஒரு பிச்சைக்கார மனநிலை. தந்தை கன்சிராம் சொல்கிறார், தலித்துகளாவது நாகரிகமான பிச்சைக்காரத்தனம் அப்படிங்கிறாரு. இதை பற்றி நாம் வந்து தனியாகவே பேசலாம். அப்போ இது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சாதிக்கான ஒரு அடையாளமாக இருக்குது. அதுவும் யார் தங்களை வஞ்சிக்கப்பட்டவர்களாக கருதுகிறார்களோ அந்த இது இது வந்து ஒரு காக்கா பார்வை. ஒரு காக்காவுக்கு என்ன பார்வை இருக்குது அந்த மாதிரி. பகுஜன் அப்படிங்கிறது என்ன? இப்போ இதுதான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இன்னைக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய தலித்துகள் வந்து பகுஜனையும் தலித்துகளாக கருதக்கூடிய நிலையில தான் இருக்கிறாங்க. பகு பகுஜன் அரசியலையும் இருக்க பிற்படுத்தப்பட்ட மக்களும் அந்த மாதிரியான பார்வையில தான் ஒரு சில பேர் இருக்காங்க. ஒரு சில பேருக்கு, பெரும்பான்மையானவருக்கு த பகுஜன்னா என்னன்னே தெரியாது. இப்போ பகுஜன் அரசியல் அப்படிங்கிறது வந்து ஒரு பருந்து பார்வை. பருந்து எப்படி மேலே இருந்து இந்த உலகத்தையே அந்த பறந்து பார்க்குதோ, ஒரு விலாசமான பார்வை. இது வந்து ஒரு ஒரு உலகளாவிய பார்வைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இது இந்த பார்வையை கொண்டவர்கள் தான் பகுஜன். இங்கே பகுஜன் அப்படின்னா இங்கே வந்து சாதியால் வஞ்சிக்கப்பட்ட மக்கள். இப்போ சாதியால் யார் வஞ்சிக்கப்பட்டா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பெரியார் பார்வையில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இங்கே பார்ப்பனர் அல்லாதவங்க எல்லாருமே வந்து சாதியால் வஞ்சிக்கப்பட்டவங்க தான். அப்போ பெரியார் எடுக்கக்கூடிய அரசியலுங்கிறது வந்து தொண்ணூற்றேழு சதவீதம் வெர்சஸ் மூணு சதவீதம் இந்த அரசியலாக இருந்தது. தந்தை கன்சிராமோட பார்வையில் அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தஞ்சு சதவீதம் மக்கள் அதிகாரமற்ற மக்கள், பதினஞ்சு சதவீதம் மக்கள் வந்து அதிகாரத்தோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையில் இந்த பகுஜன் அரசியலை முன் இன்னைக்கு இந்த நிகழ்காலத்தில் எத்தனை சதவீதம் மக்கள் அதிகாரமற்று இருக்காங்க, வஞ்சிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத தன்னுடைய அனுபவத்தின் மூலம் எங்களுடைய தேசிய தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்கள் வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மக்கள் அப்படின்னு பகுஜன் திராவிடம் அப்படிங்கிற ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார். ஏன்னா இங்கே வந்து பகுஜன் அப்படிங்கிறது வந்து ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தில் இருக்க பெரும்பான்மையான மக்கள். ஏன்னா அந்த கூட்டத்தில் திருடன், பொறுக்கி, பித்தலாட்டம் செய்கிறவன், தீயவன்லாம் இருப்பான். அவனை தவிர்த்து விட்டு அவன் அல்லாத மக்கள், அவங்க நலன், அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், அதான் பெருமக்களின் நன்மை பெருமக்களின் மகிழ்ச்சி அப்படிங்கிற தத்துவத்தை புத்தர் சொல்கிறாரு. அதை தந்தை கன்சிராம் வந்து முன்னெடுக்கிறார். இப்போ திராவிடம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு வரையறை, ஒரு இனத்துக்கான வரையறை. எப்படி அவங்க வந்து ஆரியர்கள் அப்படிங்காங்களோ நம்ம திராவிடர்கள் அப்படிங்கிறோம். இங்கே திராவிடர்னா வெறு வெறுமனே தமிழர்கள் மட்டும் கிடையாது. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வர, நாகாலாந்துலேருந்து குஜராத் வர இந்த மண்ணை பூர்வீகமாக கொண்ட இந்த மண்ணின் மைந்தர்கள் இவங்க தான் வந்து திராவிடர்கள். இது ஒரு கூட்டமைப்பு. அப்போ இந்த திராவிடர்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்களிலும் கைக்கூலிகள் இருக்கிறாங்க. அவங்க ஒரு ரெண்டு சதவீதம் இருக்காங்க. அப்போ இந்த கைக்கூலிகளையும் நம்ம நீக்கிடணும். அப்போ இந்த திராவிடத்தில் பெரும்பான்மையான மக்கள், அப்போ அதுதான் பகுஜன் திராவிடம். இந்த தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்களுக்கான அரசியல். இது ஒரு பரந்து பார்வை. இங்கே சாதியால் வஞ்சிக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஏழாயிரம் சாதிகளாக இருக்கக்கூடிய இந்த மக்களை உள்ளடக்கிய ஒரு அரசியல் பகுஜன் அரசியல். இந்த பகுஜன் அரசியலை முன்னெடுப்பவர்கள் தான் பகுஜன்கள். இது பிறப்பின் அடிப்படையில் வந்து கிடையவே கிடையாது. யாரெல்லாம் அதிகாரமற்று இருக்கிறார்களோ, அதிகாரமற்று இருக்கக்கூடிய மக்களுக்காக உழைக்கிறார்களோ அவர்கள்தான் பகுஜன்கள். அந்த அரசியலை முன்னெடுப்பவர்கள் வந்து பகுஜன் மக் மக்களின் பிரதிநிதிகள். இன்றைக்கு பகுஜன் திராவிட கட்சி இந்த அரசியலை முன்னெடுத்து சென்று கொண்டு இருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்களை அதிகாரம் உள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த அரசியலை நாங்கள் முன்னெடுத்து சென்று கொண்டு இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தர வேண்டும். இன்னும் வரும் காணொளியில் தலித் அரசியல் என்ன மாதிரியாக இருக்கிறது, பகுஜன் அரசியலை பற்றியும் பகுஜன் திராவிட தத்துவத்தை பற்றி இன்னும் ஆழமாக நாம் பேசுவோம். நன்றி, வணக்கம்.